நீங்க யோசித்து பாருங்க, சென்னை பட்டணத்துக்கு கார்பரேஷனுக்கு யார் அதிகாரி? மேயர். அவங்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது. ஒரு தொகுதி அப்படின்னா ஒரு எம்எல்ஏ, அவருக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறாரு. ஒரு ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் இருந்தா அந்த எஸ்ஐக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது, டிஎஸ்பிக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது, எஸ்பிக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கிறது, டிஐஜிக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கிறது. இப்படி அதிகாரங்கள் அப்படியே பெருகி கொண்டே இருக்கும். அமைச்சர்களுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கு, அந்த துறையில என்ன வேணாலும் அவங்க செய்யலாம். முதலமைச்சருடைய அதிகாரம் தான் தமிழ்நாட்டில் டாப் ஆனது. அதே மாதிரி இந்தியான்னு எடுத்துக்கொண்டீங்கன்னா எம்பிக்களுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, மத்திய அமைச்சர்களுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, பிரதமருக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கிறது, அப்புறம் ஜனாதிபதிக்குன்னு அதிகாரம். அப்படி நிறைய அதிகாரங்களை பார்க்கிறோம். பஞ்சாயத்து தலைவருக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கு, அந்த பஞ்சாயத்துக்குள்ள என்ன வேணாலும் செய்ய முடியும். அது மாதிரி யூனியன் சேர்மன்னா அந்த யூனியனுக்குள்ள எதையும் செய்ய முடியும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு அதிகாரம் இருக்கிறது. எல்லா துறையிலும் அதிகாரிகள் இருக்கிற அரசாங்க அதிகாரிகள், அவங்களுக்கும் ஒரு பவர் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. இந்த அதிகாரங்களிலே கிரியை செய்கிற ஆவிகள், இந்த அதிகாரங்களிலே கிரியை செய்கிற ஆவிகள், அது எழுப்புதலை தடுக்கிற ஆவிகள், ரட்சிப்பை தடுக்கிற ஆவிகள், அவைகள் அந்த அதிகாரத்தை வைத்து சாத்தான் தன்னுடைய கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு தேசத்தை அவன் கண்ட்ரோல் பண்ணணுமானா அந்த தேசத்தின் தலைமையில் இருக்கிற ஆளை பிடிச்சா போதும். நீங்க பாருங்க, தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், கர்த்தரிடத்தில் விசாரித்து செய்கிறவர். அந்த தேசத்தில் ஒரு அழிவை கொண்டு வர தாவீதுக்குள்ள சாத்தான் நுழைந்து விட்டான். சாத்தானுடால் ஏவப்பட்டு, அதாவது உள்ள நுழையில வெளியிலிருந்து ஏவனா ஜனங்களை கணக்கிடுன்னு சொல்லி, அதனுடைய விளைவு ஒரு சாபம் வந்து விட்டது தேசத்துல. ஏராளமான பேர் ஒரே நாளிலே மரித்து போன சம்பவங்களை வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். அதே சமயத்துல கோரேஸ் என்ற ஒரு ராஜா, புறஜாதி ராஜா, அவனை ஆவியானவர் தூண்டி எழுப்பி தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற கர்த்தர் பயன்படுத்தினார். அப்ப அதிகாரத்தில் உள்ளவர்களை ஒன்று சாத்தான் பயன்படுத்துவார் அல்லது ஆவியானவர் பயன்படுத்துவார். இது நம்முடைய ஜெபத்தை வைத்துதான் கர்த்தர் செயல்பட முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. அதனாலதான் 1 தீமோத்தேயு 2:2 நாம் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள வாழ்க்கை வாழும்படி ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால இந்த ஜெபம் எவ்வளவு முக்கியம் என்பதை வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். பவுல் அதை அறிந்து அதிகாரத்தில் உள்ளவர்களுக்காக ஜெபித்ததுனால அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். அதிகாரத்தில் உள்ளவர்களும் அவருடைய ஊழியத்தை தடுக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு அவருடைய ஜெபம் இருந்தது. அப்ப அதிகாரத்தில் உள்ளவங்க மேல ஆண்டவருடைய ஆளுகை இருக்க நம்ம ஜெபிக்கணும். இதுல மூன்று காரியம் இருக்கு, நல்லா கவனிங்க. ஒன்று, அரசியல்வாதிகள் அவங்களுக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்கிறது. அவங்க தான் சட்டத்தை ஏற்றுகிறவர்கள். தமிழ்நாட்டுடைய எல்லா அரசியல் தலைமையிடம் எதுதான்? சென்னை பட்டணம். இந்த சென்னை பட்டணம் தமிழ்நாட்டில் ஒன்று நடக்கணுமானா சென்னை பட்டணத்தில் நம்முடைய சட்டசபையில தான் சட்டம் இயற்றப்படும். சட்டத்தை ஏற்றுகிறவர்கள் அரசியல்வாதிகள். அதனால தான் எல்லா அரசியல் தலைவர்கள், எல்லா கட்சி தலைவர்கள் அவங்களுக்குள்ள ஆவியான ஒரு கிரியை செய்யணும் என்று நம்ம ஜெபிக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, சட்டத்தை நடைமுறைப்படுத்துறவங்க தான் அதிகாரிகள். இப்போ கல்விக்காக ஒரு சட்டம் போய் புதுசாக இயற்றுனா கல்வித்துறை இயக்குநர்கள் இருக்கிறாங்க, அவங்க தான் நடைமுறைப்படுத்துவார்கள். காவல்துறைக்கு அப்படின்னு ஒரு சட்டம் இயற்றுனா காவல்துறை தான் அதை முக்கியமாக கண்காணிக்கும். இந்த சட்டத்தின் பிரகாரம் எல்லாம் காரியங்கள் நடத்தப்படுகிறதா, சட்டத்தை நடைமுறைப்படுத்துறவங்க அரசாங்க அதிகாரிகள். ஆனால் கவர்னர், அந்த கலெக்டர், ஒவ்வொரு மாவட்டத்துக்கான கலெக்டர், தாசில்தார், ஆர்ஐ, இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதிகாரிகள், அவங்க தான் நடைமுறைப்படுத்துறவங்க. ஆனால் தான் அதிகாரிகளுக்கு ஆண்டவர் ஜெபிக்க சொல்லுகிறார். ஒரு சர்ச்சு கட்டுறோம்னா யார் அதை தடுக்க முடியும்? முதலமைச்சர் நேரடியாக வந்து தடுக்க மாட்டார். அந்த பகுதியில் இருக்கிற கவர்மெண்ட் அதிகாரிகள் தான் தடுப்பாங்க. ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க, இதில் கட்டக்கூடாது, இது ரூல் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு அவங்க தான் தடை பண்ண முயற்சிப்பாங்க. நீங்க சுவிசேஷம் அறிவிக்க போனா அங்க முதலமைச்சரோ அமைச்சரோ வர மாட்டாங்க. யார் வருவா? அவங்க ஒரு போலீஸ்காரனை கூட்டிட்டு வருவாங்க. இங்க பிரசங்கம் பண்ணக்கூடாது, நீங்க மதம் மாத்துறீங்க, தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த அதிகாரத்தில் உள்ளவர்களை பயன்படுத்தி தான் சுவிசேஷத்தை தடுப்பது, சபை கட்டுவதை தடுப்பது, எழுப்புதல் திட்டத்தை தடுப்பது, இதெல்லாம் செய்ய பிசாசானவன் பயன்படுத்துவான். நம்ம சரியா ஜெபம் பண்ணிட்டா இதே அதிகாரிகளை ஆண்டவர் எழுப்புதலுக்கு சாதகமாய் மாற்றி விடுவார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. திண்டுக்கல் பக்கம் 2 வார ஊழியத்திற்கு எங்க இயேசு விடுவிக்கிற டீம் அனுப்பி இருந்தோம். அங்க போய் கிராமத்துல ஊழிய ஆரம்பிச்ச உடனே இந்த மத தீவிரவாத அமைப்பு சுவிசேஷ எதிர்க்கிற குழு வந்துட்டாங்க. எங்க ஊருக்குள்ள வரக்கூடாது, சுவிசேஷ சொல்ல மதம் மாத்துறீங்க, உள்ள விட மாட்டோம்னு பெரிய பிரச்சனை. நம்ம ஆட்கள் சொன்னாங்க, நாங்க இயேசுவை அறிவிக்கிறோம், யாரையும் மதம் மாத்தல, மதத்தை பற்றி பேசல, நற்செய்தி அறிவிக்கிறோம் அப்படின்னு பேசின போது போலீஸை கூட்டு வந்துட்டாங்க. அந்த எஸ்ஐ வந்துட்டார், இன்ஸ்பெக்டர் வந்துட்டார், வந்து பேசினார். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, எங்களுக்கு இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளை சுவிசேஷத்தை அறிவிக்க சொல்லி, எங்களுக்கு இந்தியாவில் சுவிசேஷத்தை அறிவிக்க உரிமை இருக்குது, அதனால நாங்கள் அறிவிக்கிறோம், யாரையும் நாங்கள் கட்டாயப்படுத்தலை, தனிப்பட்ட ஆள்கிட்ட போய் நாங்கள் கட்டாயப்படுத்தி எதுவும் சொல்லலை, தெருவில் சொல்லுகிறோம், தெருவில் பேசுகிறோம், விரும்புகிறவங்க இந்த புஸ்தகத்தை வாங்குவாங்க. அந்த அதிகாரி கவனமாக கேட்டார். கேட்டது சொன்னார், சரி, இந்திய சட்டத்தின் பிரகாரம் நீங்க உங்க மதத்தை சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்கிறது, நீங்க சொல்லலாம், தனிப்பட்ட முறையில் யாரையும் கட்டாயப்படுத்தாதங்க, அடுத்த மதத்தை பற்றி பேசாதங்க, இயேசுவை பற்றி மட்டும், அதுதான் நாங்கள் செய்வோம். சரி, அதனால் எவ்வளோ நாள் செய்ய போறீங்க? 2 வாரம். 2 வாரம் நீங்கள் செய்யலாம், நான் உங்களுக்கு பாதுகாப்பு தருகிறேன். அந்த மத தீவிர ஒரு அமைப்பை கூட்டு சொன்னாங்க, நீங்கள் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்க இந்திய சட்டத்தின் பிரகாரம் அவங்களுடைய உரிமை, அவங்க தெருவில் பேசுகிறாங்க, உங்ககிட்ட வந்து ஒன்று கட்டாயப்படுத்தினாங்களா, வாய் மூடிட்டு போன்னு சொல்லி விரட்டி விட்டார் அவர். அதுதான் அதிகாரிகளை நமக்கு சாதகமாக கர்த்தர் மாத்திருவாரு. இது எப்ப நடக்கும்னா நீங்க ஜெபத்துல ஜெயிக்கணும். முதலாவது ஜெபத்துல ஜெயிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம சரியா வசனத்தின்படி ஜெபிச்ச அதிகாரிகள் நமக்கு சாதகமாய் மாற்றப்படுவார்கள். ஆவியானவர் அதை செய்வார். அதுக்கு தான் ஆண்டவர் ஜெபிக்கும்படி எழுதி இருக்கிறார். மூன்றாவது, சட்டத்தை அதாவது கண்காணிக்கிறவர்கள் தான் நீதிமன்றம், நீதிபதிகள். சட்டத்தை ஏற்றுகிறவர்கள் அரசியல்வாதிகள், அவங்களுக்கு ஜெபிக்கணும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துறவங்க அரசாங்க அதிகாரிகள், அவங்களுக்கு ஜெபிக்கணும். சட்டத்தை கண்காணிக்கிறவங்க, சட்ட பிரகாரமா நடக்குதா கண்காணிப்பதா நீதிமன்றம். அதனால தான் நீதிபதிகள், அந்த நீதிமன்றங்கள், அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். இதெல்லாம் ஜெபிக்க தவறுனதுனால தான் நமக்கு பிரச்சனை. சரியா நம்ம ஜெபிச்சோம்னா கர்த்தர் கிரியை செய்வார். பெங்களூர்ல ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்திருந்தாங்க. பென்னிகன் அமெரிக்காவிலிருந்து வரப்போகிறார்னு விளம்பரம்லாம் பண்ணிட்டாங்க. கிறிஸ்தவங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் ஒழுங்கு பண்ணிட்டாங்க, ஒரு கான்ஃபரன்ஸ். அங்க இருக்கிற மத தீவிரவாத அமைப்பினர் வழக்கு போட்டாங்க. இவர் வந்தா மதம் மாற்றுவாரு, மதம் மாற்ற வர்றாங்க, அவரை விடக்கூடாது, தடை பண்ணணும் இந்த கூட்டத்தைன்னு சொல்லி வழக்கு, அவசர வழக்காக நீதிமன்றம் வழக்கை விசாரித்தாரு. நான் அந்த மீட்டிங் போயிருந்தேன். அப்ப என்ன ரிசல்ட் வந்து தெரியுமா? அவர் வந்து அந்த ஜட்ஜு வந்து இந்து தான். அவர் பேசும்போது வாக்குவாதம், 2 வக்கீல்கள் பேசுறாங்க. அவர் கேட்டு சொன்னாரு, இவங்க கிறிஸ்தவங்க மதம் மாத்துவாங்க, அதனால இவங்களை இது அனுமதிக்க கூடாதுன்னு வாதாடுறாங்க. அந்த நீதிபதி எல்லாத்தையும் கேட்டுட்டு சொன்னாரு. அதே சமயம் பெங்களூர்ல பேலஸ் கிரவுண்டு, பெரிய கிரவுண்ட் இருக்குது. அங்க அதாவது பகவத்கீதை விளக்க கூட்டம் நடைபெற்றது. இந்துக்கள் வச்சிருக்கிறாங்க பகவத்கீதை விளக்க கூட்டம். அவர் கேட்டார், பேலஸ் கிரவுண்ட்ல பகவத்கீதை விளக்க கூட்டம் இருக்குல்ல? ஆமா. எதுக்கு வச்சிருக்கிறீங்க? இந்து மத நூல் பகவத்கீதை, அதை ஜனங்கள் புரிந்து கொள்வதற்கு இந்து மதத்தை சார்ந்த பிரசங்கிமார்கள் வந்து விளக்க சொல்றாங்க அவங்களுக்கு. அதே மாதிரி பைபிள் கிறிஸ்தவர்களுக்குரிய நூல், அதை பற்றி சொல்றதுக்கு ஒருத்தர் வருகிறார், அதை ஏன் தடுக்கணும்? தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அல்லேலூயா சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.